அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. பார்த்தீங்களா குரங்குங்களா, ஏகப்பட்ட குரங்கு. ஃபுல்லாக பலாப்பழம் பெருசாகிடுச்சு, பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. பலாப்பழத்துக்கு தான் அம்மு வீட்டு குரங்கும். நம்ம தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் பலாப்பழம் வந்து குரங்கு சாப்பிட்டு மீதி தான் நம்ம எடுப்போம். இங்கே இந்தா இங்கே ஒருத்தர் இருக்கான், ஒரு படையே இருக்குது இங்கே. சரி காலையில் ஆட்டை போய் பார்க்கலான்னு பார்த்தா எங்கள் ஆள் இன்றைக்கி கொண்டு போய் கீழே கட்டி போட்டு வந்துட்டேன்டாப்புல. சரி அவனை போய் கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு கீழே இறங்கிட்டு வரேன், வரிசையாக உட்காந்துருக்கு. அப்பா எங்கே கட்டி போட்டுருக்காப்புலன்னு தெரியல, போயிட்டு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துடலாம். பட்டர் ஃப்ரூட் மரத்துக்கு கீழே கட்டி போட்டிருக்கேன்டாப்புல. எங்கே கொண்டு வந்து கட்டி போட்டிருக்காப்புல, அடிகாட்டில் கொண்டு வந்து கட்டி போட்டு வச்சிருக்காப்புல. எங்கே அது மூணுக்கா இப்படியா கட்டி போடுவான் லூசு பயிலுப்பா. நானும் இந்த இதுக்கு தீவாமி பண்ணுறக்கான்ட்டு டாக்டரை வர சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த இந்த இன்னைக்கு வரேன் நாளைக்கு வரேன் நாளைக்கு வரேன்ட்டு இழுத்துக்கிட்டே இருக்காப்புல. எல்லாத்தையும் கூட்டிட்டு போவேன். எதுவும் பாம்பு கீம்பு கடிச்சா கூட தெரியாது, இவ்வளோ கீழெல்லாம் கட்டி போட்டா. வேலை பார்க்குறப்ப கட்டி போடுறாங்களா அது வேற. ஆ வாடி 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 வாங்க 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 வாங்க. சிக்கிக்கிச்சு பாருங்க, எடுத்துட்டு வர. அப்பா முடியல, அநியாயத்தையும் கீழே கொண்டு போய் கட்டி போட்டாப்புல. இப்போ தான் ரெண்டாவது பெண்டே கூட்டிகிட்டு வரேன். அதுக்குள்ளார இவ வேற எங்கேயோ இங்கே போயிட்டா. அடி வாடி வா வா வா. அங்கே போய் உட்காந்துருக்க பாரு, எங்கே போய் உட்கா. அநியாயம் பண்ணுது இந்த வெள்ளாடு. வா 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 வா. இவங்களை தூக்கணும்னா அவள் வந்துடுவா கம்முன்ட்டு. இவ்வளோ கீழே போய் கட்டி போட்டு அதுங்க ஏறி வரக்குள்ளார திண்டதெல்லாம் ஜரிமானம் ஆயிர மாட்டேங்குது.
சீக்கிரம் ஹீட்டுக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். கத்திஜா சென்னைக்கு வந்துடும். கிடாயெல்லாம் இருக்குது. சிஸ்டர் வீட்டு கிணறு ஆடு தீனி வச்சுருக்கோம். அது கத்திஜா சாப்பிட்டாதான் அவன் சாப்பிட்றான். அவன் மட்டும் தனியாக சாப்பிட மாட்டேங்கிறான். கொஞ்சம் பழகிருச்சுன்னா நல்லா சாப்பிடணும்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு சாப்பிடுது. நம்ம கொண்டு போய் கொண்டு போய் பக்கத்தில் வைக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ தான் சாப்பிடுது. என்னென்னா இது இந்த ஆட்டு தீனி போட்டோம்னா கொஞ்சம் நல்லா வெயிட் கெயின் ஆகும் அப்படின்னாங்க. சரி, அது போட்டு தான் பார்ப்போமே, நல்லா ஏறுதா என்ன ஏதுன்ட்டு. அது வெட்டாக தாங்க இருக்குது, ஈரமாக இருக்குது வேறு. ஆனால் சாப்பிடுது. இதில் என்னென்னா இந்த குச்சி புண்ணாக்கு அது என்னென்னமோ போட்டிருக்காங்க, நம்மளுக்கு ஒன்றும் தெரியல. அது ரெகுலராக போட்டோம்னா மந்த்லி உங்களுக்கு ஒரு ஃபோர் கேஜி வரைக்கும் ஏறும் அப்படிங்கிறாங்க. எப்படின்னு தெரியல. ஆனால் பழகிற வரைக்கும் நம்ம ப எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வச்சுட்டு அவர் நல்லா பழகிருச்சுன்னா ஈவினிங் டைம் மட்டும் வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். மேய்ச்சிட்டு வந்து வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். சாப்பிட்டு சாப்பிட விட்டு கொண்டு போய் கீழே கட்டிடலாம். ஸோ ஆட்டெல்லாம் உள்ளார கூட்டிகிட்டு வந்தாச்சு. அவள் ஒருத்தி தான் ராவடி பண்ணிகிட்டு இருக்கா. வாத்து ரெண்டு தான் இருக்குது, மூணு வாத்து. இன்னும் ஒரு வாத்து எங்கே போச்சு? இன்னும் ஒரு வாத்தை காணாமே. ஏ நம்மளே போட்டு கொத்தா கொத்துறாங்க. எங்கே போச்சுன்னு தெரியலையே. வெளியே எது இருக்கா? போ, நீங்கள் உள்ளே போங்க, நீங்கள் உள்ளே போங்க. எங்கே இது? நாலு தான் இருக்குது, மூணு இருக்கானா? அஞ்சு இருந்துச்சு காலையில் நான் பார்க்குறப்ப அஞ்சு இருந்துச்சு. ஓடு ஓடு ஓடு. ஆடுங்கப்பா, அதுக்குள்ளே ஒன்று போச்சா? காலையில் நான் பார்த்தீங்க அஞ்சு குஞ்சு இருந்துச்சு. வாத்து ஒரு வாத்தை காணா. ஆ, மூணு வாத்து ஒன்றா தானே சுற்றிட்டு இருந்துச்சு. கருப்பு குஞ்சில் ஒன்று காணாங்க. அடக்கடவுளே. போ போ போ. இந்த பூனைங்க இருக்கிறப்ப இது ஒரு பெரிய தலைவலி. முதல்ல பூனைங்களை வந்து ஒழுங்கு பண்ணணும். இல்லாட்டி இதுங்களே வெளியே விடாது, வெளியே விடக்கூடாது. இதுங்களை வெளியே விடாமல் இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன்.
வாத்து மட்டும் இன்னொரு வாத்து எங்கே போச்சு? உள்ளாரையும் காணோம். நான் உள்ளார போய் தேடி பார்த்துட்டேன், உள்ளாரையும் காணோம். சரி, இது வெளி விட வேணாம், இதுக்கு மீறி லாக் பண்ணிட வேண்டியதான். வாத்தை மட்டும் எங்கேயாச்சும் பார்த்து பிடிச்சிட்டு வரலாம். ஸோ எல்லாம் வந்துட்டாங்க. ஒரே ஒரு வாத்தை மட்டும் காணாங்க. கரெக்டாக அந்த பொட்டை வாத்தை காணோம். எங்கே போச்சுன்னு தெரியல. நல்ல சா காலையில் நான் பார்க்குறப்ப மூணு வாத்து சுற்றிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளார எங்கே போச்சு என்னன்ட்டு ஒன்றும் புரியல. ஒரு வாத்தை காணா, கோழி குஞ்சில் ஒன்று காணா. எங்கே என்ன ஆச்சுங்கிறது ஒன்றும் புரியல. இங்கே பாருங்க, இந்த வாத்து பண்ணுற ஆட்டுலேயே இது பாருங்கள். ஆட்டுக்கு தீனி வச்சோம்னா ஆட்டு தீனியெல்லாம் இது சாப்பிட்டுட்டு இருக்கு. என்ன பண்ணுறது? ம் ஒன்றும் புரியல. அந்த வாத்து எங்கே போச்சுன்னு தெரியல. அவ்வளோ பெரிய வாத்து அழகா இருந்துச்சு. முட்டை போட்டுக்கிட்டு வர இருந்தா எங்கேயும் போய் உக்காந்துருச்சா இல்லை எங்கேயும் இது நாய் எதுவும் உள்ளார பூந்துருச்சா என்னன்ட்டு ஒன்றும் புரியல.